ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம காவேரி வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து ராகினி வராங்க. ராகினி வந்து என்ன சொல்கிறாங்க, உனக்கு நான் பர்த்டே கிஃப்ட்டு தரேன்னு சொல்லியிருந்தேன்ல, கண்டிப்பாக உனக்கு இன்றைக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராகினி சொல்கிறாங்க. அப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, என்னோடய பர்த்டேவே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து காவேரி வந்து ராகினி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ராகினி சொல்கிறாங்க, கிஃப்ட்டு இங்கே வராது, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், அதனால் நீ வா என்னோட அப்படின்னு சொல்லும்போது எங்கே அப்படின்னு கூப்பிட்றாங்க. வா ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து விஜய்கிட்ட காவேரி சொல்கிறாங்க, ராகினி வந்து என்ன கிஃப்ட்டு தரேன் கிஃப்ட்டு தரேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து ஒரு இடத்துக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க, எந்த இடம்னு சொல்லி தெரியலை அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட வந்து காவேரி சொல்கிறாங்க. விஜய்க்கு பெரிய டவுட் இருக்குது, என்னவா இருக்கும், இவ ஏன் இந்த மாதிரி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நான் ஆஃபீஸுக்கு வரலங்க, நான் மதியத்துக்கு மேலே வரேன், நீங்கள் மட்டும் ஆஃபீஸ் போங்க, நான் வந்து ராகினி கூட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி.